எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Ganesh Gandhi. So first of all நம்ம Case Study அப்படிங்கன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்ட பிறகு இந்த வீடியோவை நம்ம கண்டினியூ பண்ணுறது நல்லது. பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருக்கட்டும், ஒரு சேல்ஸ் பர்சனாக இருக்கட்டும், ஒரு தனிப்பட்ட ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறது கேஸ் ஸ்டடின்னு சொல்லுவோம். அதாவது ஒரு கம்பெனியை பற்றியோ இல்லை ஒரு தனிப்பட்ட ஒரு மனுஷனை பற்றியோ இல்லை ஒரு கம்யூனிட்டியோ ஒரு குரூப்பை பற்றி அவங்களுடைய ஸ்ட்ரென்த் என்ன, அவங்க பலவீனங்கள் என்ன, அவங்க அந்த கம்பெனி எப்படி ஜெயிச்சாங்க, அந்த கம்பெனி எப்படி தோத்தாங்க, இந்த பர்சனுடைய பிராண்ட் எப்படி ப்ரமோட் ஆச்சு, இந்த பர்சனுடைய பிராண்ட் எதனால் ஃபெயிலர் ஆச்சு, ஓகேங்களா, இதெல்லாம் தான் நம்ம படிப்போம். இது மூலியமா நம்மளுக்கு ஒரு எக்ஸாம்பிள் கம்பேரிசன் மாதிரி, இது மூலியமா நம்ம தொழிலுக்கு எது எதெல்லாம் சூட் ஆகும், நம்ம தொழிலுக்கு இந்த மாதிரி விளம்பரங்கள் பண்ணால் செட் ஆகுமா, இந்த மாதிரி யுக்திகளை பயன்படுத்தினா செட் ஆகுமா அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக தான் இந்த Case Study பண்ணுவாங்க. பெரும்பாலும் இது பிஹெச்டிஸ் எல்லாமே படிக்கிறவங்க இது எல்லாமே தெரியும். எம்பிஏ கிராஜுவேட்ஸ் படிக்கிறவங்க, பிஹெச்டி பண்ணுறவங்களுக்கு தெரியும். ஸோ இதுதான் general meaning for case study. ஓகேவா, டாபிக்குள்ள போலாமா?
ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் கணேஷ் காந்தி. ஸோ இன்னைக்கு டாப்பிக்கில் நம்ம கேஸ் ஸ்டடீஸில் பார்க்க போகிறது வந்து பிஜேபி எப்படி ஜெயிக்கிறாங்க, காங்கிரஸ் எதனால் தோக்குறாங்க, இல்லை எப்படி தோக்குறாங்க அப்படின்னு எடுத்துப்போமா. பிஜேபின்னு வர சொல்ல நம்ம மோடி தான் இப்போது பிரைம் மினிஸ்டர் இல்லையா? ஸோ அவர் கம்பேரிசனுக்கு எடுத்துப்போம். அதே சமயம் காங்கிரஸ்னு வர சொல்ல ராகுல் காந்தி கம்பேரிசன் எடுத்துப்போம். ஸோ இவங்க ரெண்டு பேரும் தான் இமேஜ் மாதிரி நமக்கு டிஸ்பிளேல வரும், இல்லை விளம்பரங்களில் நமக்கு காட்ட சொல்ல பிஜேபி அப்படின்னா இவர் ஒரு கேரக்டர் தான் இருக்கிற மாதிரியும், அதே மாதிரி காங்கிரஸ்னால் இவர் ஒருத்தர் தான் கேரக்டராக இருக்கிற மாதிரி தான் நமக்கு டிஸ்பிளேல காட்டுவாங்க விளம்பரங்கள் அப்படின்னு வர சொல்லும். ஸோ இந்த விளம்பரங்கள் மூலியமாக மக்கள் அவங்க எப்படி போய் சேர்றாங்க, ஓகேவா, இதில் யார் நல்லது பண்ணுறாங்க கெட்டது பண்ணுறாங்க எல்லாமே பார்க்கலாம். ஓகே, இவங்களுடைய பாசிட்டிவ் என்ன, நெகட்டிவ் என்ன, மக்களை எப்படி இம்ப்ரெஸ் பண்ணுறாங்க, நல்ல வழியில் இம்ப்ரெஸ் பண்ணுறாங்களா கெட்ட வழியில் இம்ப்ரெஸ் பண்ணுறாங்களா, இது எல்லாமே நம்ம ஒரு அனலைஸ் மாதிரி போகலாம். ஸோ இதில் எது எதெல்லாம் மக்களுக்கு நல்லதோ அதை நம்ம தொழில் பயன்படுத்துறதுக்கு உபயோகப்படுத்திக்கலாம். ஓகேவா, ஃபைன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ரொம்ப ஹிஸ்ட்ரிஸ்லாம் பெருசாக போகாமல் காங்கிரஸ் பிஜேபி அப்படின்ட்டு நம்ம ரெண்டு பேர் ஜென்ரலாக பார்த்துக்கலாம். இப்போ காங்கிரஸ் தோத்ததுக்கு எது முக்கியமான காரணங்கள், இல்லை தோக்குறதுக்கு எது முக்கியமான காரணங்கள் அப்படின்னு பார்த்துட்டு நம்ம ஒரு கோத்ரூ பண்ணிடுவோம். ஓகே, அதாவது இதுக்கு முன்னாடி அவங்க ஏன் தோத்தாங்க அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஏன்னா பிஜேபி உள்ளே வந்ததுக்கு அப்புறமா நம்ம பேசுகிறத விட அவங்க வரத்துக்கு முக்கியமான காரணம் இன்னொரு பலவீனமான இல்லையா? ஸோ எதிர்கட்சின்னு சொல்கிறோம்ல அவங்க. ஸோ காங்கிரஸ் தோத்ததுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்கட்சி பூசல்னு சொல்லுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு நான் புரிகிற மாதிரி சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பேட் வேர்ட்ஸ், ஒரு அசிங்கமான வார்த்தை, பெரும்பாலும் ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே பேசுகிற பேட் வேர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது இல்லைங்களா? இது ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே பேசிக்க சொல்ல அந்த வார்த்தை பெருசாக தெரியாது இல்லை. ஆனால் இதே ஒரு மூணாவது மனுஷன் அந்த வார்த்தையை பேசுகிறாருன்னா நமக்கு கோபம் வரும். நம்ம நண்பர்களுக்கே நம்மளை மூணாவது மனுஷன் ஒரு திட்டினாருன்னா கோபம் வரும்ல. ஸோ அப்போது இதோட உண்மையான கான்செப்ட் என்ன அப்படின்னா, அவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்க சொல்ல அவங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனால் வெளியே இருந்து பார்க்க சொல்ல இப்போ அந்த ரெண்டு பேரும் திட்டிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, ரெண்டு ஃப்ரெண்ட்ஸு, ஓகேவா? என்ன சொல்லுவோம், பெரும்பாலும் பாடு இல்லை தேவையா பையா அப்படின்னு பேசிப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அவங்க ரெண்டு பேரும் அதை பேசிக்க சொல்ல பெருசாக தெரியாது. ஆனால் அதை நம்ம கேட்குற நமக்கு தப்பாக தெரியும், அவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க அப்படின்ட்டு. ஓகேவா? இந்த இமேஜினேஷன் அப்படியே அந்த ரெண்டு பேரும்ன்றவங்க காங்கிரஸ் கட்சியில் இருக்கிற ரெண்டு பேருன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம மக்கள்னு வச்சுக்கோமே. இப்போ நம்ம மக்களுக்கு அவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டாங்கன்னா எப்படி தெரியும்? ஸோ அந்த கட்சி பலவீனமாக இருக்குது இல்லை, அந்த கட்சிக்குள்ளேயே உள்பூசல்னு சொல்கிறாங்களே, உள்பூசல், கட்சி உள்பூசல்னு சொல்லுவோம். அதாவது ஒருத்தர் இன்னொருத்தரை குறை சொல்லிக்கிட்டு இருக்கிறது, கட்சிக்குள்ளேயே சண்டை போட்டுக்கிறது, இது மக்களுக்கு பார்க்க பலவீனமாக தெரியும். அவங்க தோக்குறதுக்கு முக்கியமான முதல் காரணம் இதுதான் என்னை பொறுத்த வரைக்கும். இது நம்ம கம்பெனி நிறுவனங்கள் நடத்த சொல்ல நம்ம கம்பெனி நம்ம ப்ராடக்ட்ஸை பற்றி நம்மளே தப்பாக பேசக்கூடாது அப்படிங்கிறதோட மீனிங். ஓகேவா? இல்லை நம்ம ஸ்டாஃப், நம்மளுடைய கஸ்டமர்ஸ், எக்ஸிஸ்டிங் கஸ்டமர்ஸ் நம்ம கம்பெனியை பற்றி தப்பாக பேசக்கூடாது அப்படிங்கிறது தான் இதோட மீனிங் அப்படின்னு எடுத்துக்கோங்க. ஓகே, கஸ்டமரும் கம்பெனியோட எம்ப்ளாயி லிஸ்ட்டில் தான் வருவாங்க. அவுட் சைட் நான் கஸ்டமர், கஸ்டமராக வரணும்னு நினைக்கிறாங்க பாருங்கள், அவங்க தான் பீப்புள். அவங்க நம்மளால் பார்வையில் எப்படி பார்க்குறாங்க அப்படிங்கிறது தான் அடுத்த இதில் வரும். ஓகே, இதுதான் இன்னைக்கு ஏடிஎம்கேவோட நடந்துக்கிட்டு இருக்கு உள்கட்சி பூசல்னு சொல்லுவாங்களே. அவங்க ரெண்டு பேரும் அடிச்சிக்கிறத பார்க்குறதுக்கு கட்சி மேலே மக்களுக்கு இருக்கிற ஒரு அபிப்பிராயம், விருப்பங்கள் வெறுப்பாக மாறுது அப்படின்ட்டு நம்ம எடுத்துக்கலாம். ஓகேவா? இரண்டாவது நெகட்டிவ் விஷயம் காங்கிரஸில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கட்சியில் போர் அடிச்சு போயிடுச்சு. பதவியில் இருந்து இருந்து மக்களுக்கு ஒரு ரிஸ்க் அப்படிங்கிற ஒரு பேட்டர்னை யூஸ் பண்ணுறதில்ல. ரிஸ்க் அப்படின்னா எம்ப்ளாயீஸுக்கும் பிஸ்னஸ் பர்சனுக்கும் ஒரு ஃபார்மட் உண்டு. எம்ப்ளாயீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டெய்லி எழுந்தோமா, காலையில் வேலைக்கு போனோமா, இந்த வேலையை செஞ்சோமா, வந்தோமா, மாதம் சம்பளம் வந்ததா, போய்கிட்டே இருக்கணும், சேஃபாக மார்க்கெட் போகணும், சேஃபாக நம்ம வாழ்க்கை போகணும், இது ஜாப். ஓகேவா? இதில் நிறையா பேருக்கு பார்த்தீங்கன்னா போர் அடிக்கும். யாருக்கு போர் அடிக்கும் பார்த்தீங்கன்னா பேச்சுலராக இருக்கிறவங்க போர் அடிக்கும், ஃபேமிலி பர்சனுக்கு போர் அடிக்காது இல்லை. ஃபேமிலி பர்சனுக்கு ஏன்னா அவன் தலையெழுத்து அவன் வேலை செஞ்சு தான் ஆகணும், அவனுக்கு மாதம் சம்பளம் கம்மியாக கரெக்டாக வந்து ஆகணும். இப்போ இதை அப்படியே காங்கிரஸ் கட்சியில் இமேஜின் பண்ணி பாருங்க, இவங்க இதே வேலையை அப்படியே ரெகுலராக செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இந்த வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கிறது மக்களுக்கு போர் அடிக்க ஆரம்பிக்குது. ஸோ மக்கள் என்ன பண்ணுறாங்க, ஒரு புது கட்சி மேலே கவனத்தை செலுத்துகிறாங்க. அதாவது இவங்க மேலே பலவீனங்கள் காரணங்கள் வந்ததுனால இன்னொரு கட்சி மேலே பார்வைகள் போகுது. ஓகேவா? இவங்க ஏதோ ஒரு வித்தியாசத்தை மக்கள்கிட்ட காட்டலை.
இவங்களோட நெகட்டிவ் விஷயங்கள் சொல்லணும்னா மேஜராக நான் நெகட்டிவ் விஷயங்கள் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு இந்த ஜம்மு அண்ட் காஷ்மீரில் பாகிஸ்தான் ஒரு சில பார்டர் ஆக்குப்பை பண்ணதை இவங்க விட்டு கொடுத்தது எனக்கு அது சுத்தமாக பிடிக்காது. ஆனால் அதை பிஜேபி ஆக்குப்பை பண்ணிட்டாங்க, ரீ ஆக்குப்பை பண்ணி யூனிட்டரியில் எடுத்துகிட்டு வந்தாங்க, யூனியன் கவர்மெண்ட்டுக்குள்ளே அதை எடுத்துகிட்டு வந்தாங்க. எனக்கு அந்த விஷயம் ரொம்ப பிடிச்சிருந்தது. பிஜேபி அந்த விஷயத்தை பண்ண சொல்லும். காங்கிரஸ் இந்த விஷயத்தை பண்ணாதது எனக்கு சுத்தமாக பிடிக்கலன்னு கூட சொல்லலாம். உள்கட்சி பூசலை விட நம்ம நாட்டுக்கோட பகுதியை விட்டு கொடுக்கறது அப்படிங்கிறது இத்தனைக்கு இது விளம்பரங்கள்லாம் பெருசாக வரல, அதுதான் பெரிய ஹைலைட்டு. விளம்பரங்கள்லாம் பண்ணாமல் அப்படியே அமுக்கிட்டாங்கன்னு சொல்லலாம். ஸோ இது ரெண்டும் தான் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு விஷயங்கள் தான் காங்கிரஸ் தோத்ததுக்கு மிகப்பெரிய காரணங்கள் அப்படின்னு சொல்லுவேன் நான். ஓகேங்களா? அதாவது இன்னொன்று வந்து மக்கள் வெறுப்படைகிறது. ஸோ இந்த மக்கள் வெறுப்படைகிறதுன்னு சொன்னாலே ரெண்டாவது இதை நம்ம தொழிலில் என்ன பண்ணணும், நம்ம பொருட்கள் எதுவாக இருந்தாலும் அதே பொருளாக கொடுத்தாலும் மக்களுக்கு வித்தியாசத்தை காமிச்சிக்கிட்டே இருக்கணும். கூட அடிஷ்னல் ஆட்-ஆன்ஸ் மாதிரி கொடுத்து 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 அவங்க மைண்ட் அப்சர்வ் பண்ணி எடுத்துக்கிட்டு போயிட்டே இருக்கணும். இது நம்ம ரெண்டாவது காங்கிரஸோட கேஸ் ஸ்டடிலஸ்லேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஓகே, இப்போ நம்ம பிஜேபிக்கு வரலாம். பிஜேபி இதுவரை எலெக்ஷனில் 10 வருஷமாக 2 எலெக்ஷன் ஓடிடுச்சு. ஸோ இதுவரை அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு எடுப்போமா? ஸோ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே ஃபஸ்ட்டு சொல்கிறது டிஜிட்டல் இந்தியான்னு சொல்லுவோம். ஸோ இந்த டிஜிட்டல் இந்தியா முதல்ல யார் பண்ணுவாங்க? மோடி வந்து தான் பண்ணாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா 100% கிடையாது. இது வந்து 2018, ஓகே, 2008 NPCன்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் செக்டார்ஸு எல்லாமே. இப்போ ஒரு கவர்மெண்ட் வந்து ஒரு ரூல்ஸ் வருது அப்படின்னா எடுத்த உடனேலாம் வராது. அது 5-6 வருஷமாக நம்ம IAS, IPS, IFS அதிகாரிகள்லாம் இருக்காங்களே, சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்லாம் இருப்பாங்களே, ஹையர் எஜுகேட் எம்ப்ளாயிஸ், இவங்க எல்லாருமே அதை கோத்ரூ பண்ணுவாங்க. அதை படித்து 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 எந்த வருஷம் இதை லான்ச் பண்ணலாம், எப்போ இதை மார்க்கெட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு வரலாம் அப்படிங்கிறதுக்கு தயார் பண்ணிக்கிட்டே வருவாங்க. ஓகேவா? இப்போ அந்த தயார் நிலையில் வர சொல்ல நிறைய விஷயங்களை ஒரு புது கட்சி வருதுன்னு வச்சுக்கோங்க, புதுசாக ஒரு பிரைம் மினிஸ்டர் வராரு அப்படின்னா அந்த கேண்டிடேட் வந்து அந்த புக்ஸ் எல்லாம் வைப்பார், இதை பண்ணலாமா, இதை பண்ணலாமா, அதை பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இடத்துல காங்கிரஸ் வந்து ரிஸ்க் எடுக்க வேண்டாம், இதனால மக்களுக்கு பாதிப்பு வரும், அதனால இது எடுக்க வேண்டாம், அப்படி பாதிப்பு வருமோ வராதோ ரிஸ்க் எடுக்க வேண்டாம் அப்படின்னு விட்டுருவாங்க. இந்த இடத்துல பாஜக இல்லை நம்ம அந்த ரிஸ்க் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரிஸ்க் எடுக்கிறாங்க. இந்த ரிஸ்க் பேட்டர்ன் அப்படிங்கிறது நம்ம பிஸ்னஸில் எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம ஒரு ஸ்டெப் முன்னாடி போகிறோமோ, ரிஸ்க் எடுத்து முன்னாடி போகிறோமோ, அவ்வளோக்கு எவ்வளோ நமக்கு முன்னேற்றங்களும் இருக்கணும், பலவீனமாகவும் இருக்கும். ஓகேவா? அதை நம்ம மைண்டில் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இப்போ நம்ம பிஜேபிக்கு வருது. இப்போ பிஜேபியை பற்றி பெரும்பாலும் பிஜேபின்னு பார்த்தீங்கன்னா அவங்க பாசிட்டிவாக ஏதாவது மக்களுக்கு பண்ணியிருக்காங்களா கேட்டிங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் 100% இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஓகேங்களா? ஆனாலும் அவங்க ஜெயிக்கிறாங்க. இந்த எலெக்ஷன்லேயும் அவங்க ஜெயிப்பாங்க. அதான் சரியான ஹைலைட்டு.
ஓகேங்களா? அது எப்படி அப்படின்னா விளம்பர யுக்தியை அவங்க பயன்படுத்துறது. இப்போ உதாரணத்துக்கு இதுவரையும் அவங்க மக்களுக்கு ஏதாவது கொடுத்துருக்காங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவரையும் ஒன்றும் கொடுக்கல. ஆனால் மக்கள்கிட்டேருந்து என்னென்ன வாங்கியிருக்காங்க பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி டேக்ஸ் வாங்கியிருப்பாங்க, கேஸ் அமௌண்ட் வாங்கியிருப்பாங்க, பெட்ரோல் டீசல் விலை வாங்கியிருப்பாங்க, எல்லா விலைவாசிகளும் ஏறி இருக்கும், இன்கம் டேக்ஸு கூட அதிகப்படுத்தியிருப்பாங்க. நீங்கள் எது எடுத்தாலும் அதிகமாக உங்கள் கையிலேருந்து பணம் போயிருக்கும். ஆனால் இன்றைக்கி அது நம்ம பெருசாக தெரியாது, ஏன்னா நம்ம அதை பழகிட்டோம். ஓகேவா? ஸோ பழகிட்டோங்கிறதுனால அந்த விஷயம் நமக்கு பெருசாக தெரியாது. ஓகே, அந்த பழக்கத்தை உங்களுக்கு பூஸ்ட் பண்ணிக்கிட்டு, அதாவது விளம்பரங்கள் மூலியமாக இது பெரிய விஷயம் இல்லை, பெரிய விஷயம் இல்லை, பெரிய விஷயங்கள் இல்லை அப்படின்னு சொல்லி உங்கள் மைண்டை வேற ஒரு பிரச்சனையோட திருப்பி விட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஓகேவா? இப்போது உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். இப்போது நான் உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு, நான் இப்போ எனக்கும் உங்களுக்கும் ஒரு சண்டை, ஓகேங்களா? இல்லை ஒரு போட்டி நடக்குது. ஓகே, இப்போது நான் உங்க ஜெயிக்கணும்னு வச்சுக்கோங்களேன். நான் ஜெயிக்கணும் அப்படின்னா உங்களை விட நான் புத்திசாலியாக இருக்கணுன்ற அவசியம் இல்லை. உங்களை நான் முட்டாளாக்கினாலும் நான் ஜெயிச்ச மாதிரி தான் இல்லையா? ஸோ இதை தான் அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, காங்கிரஸை உங்ககிட்ட முட்டாள்தனமான கம்யூனிட்டி குரூப்பு அப்படின்னு சொல்லி காட்டுவாங்க. இன்னைய வரையும் 2 எலெக்ஷன் நடக்குது, ஆனால் காங்கிரஸை பலவீனம் காமிச்சிக்கிட்டே இருப்பாங்க. சரி, மக்களுக்கு என்ன பண்ணாங்க அப்படின்ட்டு நம்ம வந்தோம்னா, இதுவரையும் அவங்க சொல்கிறது பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு இது வரையும் தெரிஞ்சு ஒரு 4-5 தடவை வந்திருப்பாங்களா? இதுவரையும் அடிக்கல் நாட்டுற விஷயங்கள் தான் வந்திருப்பாங்க. அடிக்கல்னா ஜஸ்ட் ஒரு ஸ்டோனில் பேர் என்ட்ரி பண்ணிவிட்டு அந்த ஸ்டோனை நட்டு வச்சுட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறமா அது கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி டெவலப் பண்ணி அதுக்கப்புறம் ரிமோட்டை ப்ரெஸ் பண்ணி ஓப்பன் பண்ணணும். ஓகேவா? டிஎம்கேவாக இருக்கட்டும், ஏடிஎம்கேவாக இருக்கட்டும், பிரைம் மினிஸ்டர் சாரி சீஃப் மினிஸ்டராக இருக்கட்டும், ஸ்டாலினாக இருக்கட்டும், கருணாநிதியாக இருக்கட்டும், ஜெயலலிதாவாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, அவங்களோட இருக்க மூமெண்ட்ஸில் இருக்க சொல்ல நமக்கு நிறைய லான்ச்சிங்னு சொல்லுவோம்ல, மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷனாக இருக்கட்டும். இப்போ கிண்டியில் கிண்டி ஹாஸ்பிட்டல் எவ்வளோ நாள் வந்துச்சு இல்லை, ஸ்டேட் கவர்மெண்ட் தான் வந்து ஒரு 3-4 வருஷத்தில் ஹாஸ்பிட்டல் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. And then what was that, bus stand எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அஃப்கோர்ஸ் இன்றைக்கி நிலைமைக்கு பஸ் ஸ்டாண்ட் கஷ்டமாக இருக்கும். ஆனால் அது போக போக மக்களுக்கு கோயம்பேடு பழகினதுனால அது கஷ்டமாக தெரியுது. பழகிட்டாங்க அப்படின்னா சென்னையோட கான்செப்ட் மாறிடும். ஓகேங்களா? கொஞ்சம் மாற்றங்கள் வரும். அப்போ அந்த க்ரௌடுன்றது சென்னைக்குள்ளே டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. மக்கள் சென்னைக்குள்ளே வசிக்கிறவங்களுக்கு அது கஷ்டமாக இருக்குது. சென்னை வாசிங்கள் இல்லை, சென்னைக்குள்ளே வசிக்கிறவங்க, ரெண்டுத்துக்கும் நிறையா வித்தியாசம் இருக்குது, அதையும் புரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? சரி, நம்ம விஷயத்துக்கு பிஜேபிக்கு போகலாம். இப்போ ஒன்றும் உள்கட்சிக்குள்ளே வர வேண்டாம். ஸோ இப்போ பிஜேபிக்குள்ளே வரலாம். ஸோ இவங்க நார்த்தில் என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 விஷயங்கள் பண்ணாங்க. ஒன்று வந்து அந்த அயோத்தி டெம்பிள், இன்னொன்று வந்து அந்த குஜராத் சைடில் ஒரு ஸ்டாச்சு, மூணாவது வந்து அந்த ஹைவேஸு. நான் அதை சொல்ல மறந்துட்டேன். பிஜேபியில் எனக்கு இன்னொரு பிடிச்ச விஷயம் அந்த பிரிட்ஜு ஒன்று, what was that, எனக்கு அந்த மலைக்குள்ள சுரங்கப்பாதை மாதிரி கட்டினாங்க ரோடு. அது காங்கிரஸ் அதை ரிஸ்க் எடுக்கல, ஆனால் இவங்க அதை எடுத்தாங்க. எனக்கு அந்த விஷயமும் அவங்க கிட்ட பிடிச்சது, பிஜேபி கிட்ட அந்த விஷயமும் எனக்கு பிடிச்சிருந்தது. அந்த ரிஸ்கையும் எடுத்து பண்ணாங்க. ஏன்னா அது இந்தியா காங்கிரஸில் இதுக்கு முன்னாடி ரொம்ப வருஷமாக பல வருஷமாக அந்த முயற்சி எடுக்க போகிறோம் எடுக்க போகிறோம்னு சொன்னாங்களே தவிர, ஆனால் அது பீட் பண்ணவே இல்லை. பல இன்ஜினியர்ஸை வச்சு, ஜப்பான் இன்ஜினியர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு வச்சு அந்த ப்ராஜெக்டை ஒர்க் அவுட் பண்ணி பெர்ஃபெக்டாக முடிச்சு கொடுத்தது அவங்க தான். ஓகேங்களா? மீதி எல்லாமே மக்கள்கிட்ட பணம் வாங்குறத மையமாக வச்சதாக இருக்கும். அகமதாபாத்தில் கிரிக்கெட் ஸ்டேடியமாக இருக்கட்டும், நான் சொன்ன அந்த கோவிலாக இருக்கட்டும், அந்த ஸ்டாச்சுவாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் மக்கள்கிட்ட இருந்து அந்த பணத்தை வாங்குறதா இருந்ததே தவிர மக்களுக்கு அந்த பணம் போய் சேரலை அப்படிங்கிறது தான் லாஜிக். ஓகே, இவ்வளவும் லாஜிக்கில் யூஸ் பண்ணி எந்த வித மக்களுக்கும் பயன்படுத்தலை. ஆனால் மக்கள்கிட்ட இருந்து பணத்தை வாங்கியிருக்காங்க, ஆனாலும் அவங்க ஜெயிப்பாங்க. ஓகேங்களா? இப்போ அந்த விளம்பரத்தை அவங்க எப்படி பண்ணுறாங்க? ஸோ அவங்க நிறைய விஷயங்கள் கம்யூனிகேஷன்ஸில் பார்த்தீங்கன்னா, நாங்கள் இதை செய்கிறோம், அதை செய்கிறோம், அதை செய்கிறோம், இதை செய்கிறோன்ட்டு இனிய வரையும் சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஓகேங்களா? இனிய வரையும் சொல்லிக்கிட்டே இருக்கிறது உங்களுக்கு ஒரு விஷயத்த மறந்துடுவீங்களே, இதை நான் இதை சொன்னேன்னா அடுத்து இந்த விஷயத்த நீங்கள் மறந்துடுவீங்க. ஸோ அந்த விஷயத்தை அவங்க நல்லா பயன்படுத்திக்கிறாங்க. ஸோ மறந்து போகிறது, மக்கள் வந்து மறந்துடுவாங்க. அப்போது நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ விளம்பரப்படுத்தணும். இப்போ உதாரணத்துக்கு கேசா கிராண்டுக்கு வருவோமா? நான் இந்த இப்போ அதாவது மறந்து போகணும் அப்படிங்கிறது, கேசா கிராண்டு நம்ம சென்னையில் வந்து நிறையா புறம்போக்கு இடம் இல்லை கவர்மெண்ட்டோட இஷ்யூஸ் எல்லாம் ஓடிட்டு இருந்தது. ஆனால் இன்றைக்கி நம்ம மறந்துட்டோம். ஏன்னா கேசா கிராண்டு வேற ஒரு ப்ராஜெக்டை சிம்பு வச்சோ ஆக்டரெல்லாம் சினிமா ஆக்டரெல்லாம் வச்சு நிறையா விளம்பரங்கள் பண்ணி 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 உன்னை அதை மறக்க வச்சிட்டான்ல, அதுதான் லாஜிக்கு. இதை தான் பிஜேபியும் பண்ணுச்சு. ஸோ நீ இதை மறந்துட்ட. இன்றைக்கி அவங்க விளம்பரம் என்ன பண்ணுவாங்க? கேரண்டி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தி விளம்பரம் பண்ணுவாங்க. இன்றைக்கி அவங்க என்ன சொல்கிறாங்க, 10 வருஷமாக எதுவும் சொல்லாதவங்க 11வது வருஷம் இந்த அடுத்த எலெக்ஷனுக்கு சொல்கிறாங்க, நான் கேரண்டியாக உனக்கு இதெல்லாம் பண்ணித்தரேன் அப்படின்ட்டு. ஓகேங்களா? வீடு கொடுக்குறேன், வீடு கொடுத்துட்டேன், 1 கோடி பேருக்கு வீடு கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வரையும் சென்ட்ரல் கவர்மெண்ட் லிஸ்ட்டில் யாருக்குமே வீடு போகலை, ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு மட்டும்தான் வீடு போயிருக்கு. நீங்கள் ஜஸ்ட் RTI போர்டெலாம் போகலாம். ஓகே, நம்ம அந்த விஷயத்துக்கு போக வேண்டாம், நம்ம வந்து பிஸ்னஸ் ஓரியன்டாக போவோம். ஓகேங்களா? ஸோ இவ்வளவும் பண்ணி அவங்க எப்படி ஏமாத்துறாங்க? அந்த விளம்பரம். ஓகேவா? மக்களுக்கு இது நடந்த மாதிரி காட்டுறது. உதாரணத்துக்கு நார்த் இந்தியாவில் சவுத் இந்தியாவில் இப்படி பண்ணதை காட்டுவாங்க, சவுத் இந்தியாவில் நார்த் இந்தியாவில் இப்படி பண்ணதாக போட்டு காட்டுவாங்க. சிம்பிளாக முடிஞ்சிச்சு வேலை இல்லை. இதுதான் பிஜேபி ஜெயிக்கிறதுக்கு பயன்படுத்துகிற விளம்பர யுக்தி. காங்கிரஸ் தோல்வி அடைகிறதுக்கான பலவீனமான காரணங்களும் இதுதான். ஸோ இது ரெண்டுத்தையும் நம்ம கம்பேரிசன் பண்ணி இதில் நம்ம எது செய்யணும் எது செய்யக்கூடாதுங்கிறத பார்த்து நம்ம பிஸ்னஸ் பெஸ்ட்டாக பண்ணணும். மக்களுக்கு ஏமாற்றாமல் நல்லது செய்யுங்க. வாழ்க வளமுடன். பாய்.